இப்போ நம்ம அந்த குப்பையை நீ எதுக்கு பாடுற? இப்ப கூட நீங்க கேட்டீங்கல்ல, என்ன நாராயண மந்திரம் சொன்னீங்க இல்லையா, எடுத்துக்கலாம். அந்த கழுதை நீ எதுக்கு சொல்ல போற? இப்ப அது உனக்கு தேவையில்லை.
இப்ப நான் அது முக்கால்வாசி வந்துட்டேன்ப்பா, 70,000 வந்துட்டேன்.
அத ஒரு கொஞ்ச நாள் லீவ் விட்டுரு, சரியா? அப்புறம் பாத்துக்கலாம். இப்ப கொண்டுட்டு போனா குழம்பிடுவ, சரியா?
இப்போதைக்கு சிவ மந்திரம் மட்டும் தான் சொல்றேன்.
ஓம் நமச்சிவாயா சச்சிதானந்தரே சர்க்குருநாதரே. இப்பதான் சொன்னேன், சச்சிதானந்தரே சர்க்குருநாதரே குரு பகவானே சர்க்குரு பகவானே ஞானவல்லலே திருவடிகளே சரணம் சரணம் சரணம். இந்த வாழ்கையை நான் சொல்லல, வாழ்கையை கொண்டு வந்து வாழ்க்கை சாமி சொல்லல இல்லைன்னு சொல்லி விட்டுறக்கூடாது.
இந்த ஒரு மந்திரம் போதும்.
நீங்க மாலை இறக்குறது வரைக்கும் இந்த மந்திரம் போதும். இதை தாண்டி நீங்க எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. ஏன் சொல்றேன்னா, இந்த 55 நாளைக்கு நீங்க இந்த துதி பாடும் போது இதுக்கு என்ன பலம் இருக்கு, என்ன இது இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிருவீங்க. அதுக்கப்புறம் சாமி நாங்க இதை சொல்லணுமா அதை சொல்லணுமான்னு கேட்கவே மாட்டீங்க. எப்படி
இந்த மந்திரத்துல அவ்வளவு விஷயங்கள் இருக்கு.
நம்ம அது வந்து ஈஸியா நினைக்கிறோம். ஓ, இதை விட பெரிய நாராயண லட்சுமி சொன்னோம்னா நமக்கு வந்து குமிஞ்சிருமோ? மயிர் கூட வந்து குமிக்காது. சுலோகம் பாடலாம். அந்த சுலோகம் இப்ப சொல்றேன், அதை பாடுனா எவ்வளவு தெரியுமா? 3 லட்சம் பாடணும். எப்படி 3 லட்சம் பாடணும், புரியுதா? அதுக்கப்புறம் தான் அதனுடைய இது நமக்கு என்னங்கிறது ஒரு புரிதல் வரும். இது அப்படி அல்ல.
இது எவ்வளோ சொல்லணும்?
இதுக்கு வந்து நான் இவ்வளவுதான் சொல்றதை விட ஒரு கதையை சொல்றேனே. இது ஒரு காலத்துல நடந்தது. சினிமாவில கூட அந்த கதையை கூட கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுக்காக சினிமா பார்த்துட்டு இந்த பரதேசி சொல்றேன்னு யாரும் நினைச்சிடக்கூடாது. ஏற்கனவே நம்ம சொல்லி இருக்கிறோம் நினைக்கிறேன், வெளிப்படுத்திருக்கிறோம். நாரதர் கதையை வெளிப்படுத்திருக்கிறோம், ஞாபகம் இருக்கா?
ஆ ஆமா,
விளக்கு
விளக்குல என்ன கிண்ணம், என்னை விட நாராயணனை துதி பாடுறவங்க இந்த உலகத்துல யாருமே இல்ல பக்தர் அப்படின்னு சொல்லி கர்வத்துல இருந்தான்.
என்ன
நாராயணன் பார்த்தாரு, இங்க வா, நீ உன்னை விட ஒருத்தர் இல்லைன்னு நினைக்கிறியா? சரி, ஒரு வாரத்துக்கு நீ போய் புலவத்துல போய் அங்க ஒரு விவசாயி இருக்கான், அவனை போய் ஒரு வாரம் இருந்து கண்காணிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவனும் நாராயணன் சொல்லிட்டா மறுக்க மாட்டார் இல்லையா?
கீழே வந்து மறைமுகமா இருந்து பாக்குறாரு. அந்த விவசாயி எப்பவும் போல காலையில 4 மணிக்கு எந்திரிக்காரு. என்ன எந்திரிச்ச உடனே ஹர ஹர அப்படின்னு நாராயணா ஹரி ஹரி நாராயணா அப்படின்னு ஒரு 4 முறை சொல்லிட்டு கண்ணை தொடச்சி விட்டுட்டு போய் மாட்டை அவுத்து தண்ணி காட்டுறது, செய்யறது, சாணி அள்ளுறது, இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறது. அவரு விவசாய தொழிலுக்கு எப்படியோ அப்படியே போயிடுறாரு. போய் எல்லாம் பார்த்து வேலையெல்லாம் முடிச்சு சாயந்தரம் எல்லாம் வந்து மாட்டுகளை கட்டி இறை போட்டு செஞ்சு சாப்பிட்டு கிம்பிட்டு தூங்க போகும்போது அதை ஒரு 4 முறை சொல்றாரு. ஹரி ஹரி நாராயணா ஹரஹர நாராயணான்னு சொல்லி 4 முறை சொல்லிட்டு நாராயணா என்னை காப்பாத்துன்னு சொல்லிட்டு படுத்துறாரு. இது ஒரு வாரம் பாக்குறாரு இவர். பார்த்துட்டு வாராரு. என்ன பாத்தியா? பார்த்தேன். அவன் என்ன சொல்றாரு? 4 முறை காலையில சொல்றாரு, சாயந்தரம் அது ஹரி ஹரி நாராயணா அரகுரா நாராயணான்னு சொல்றாரு. இது ஒரு பெரிய சுலோகமா, தாரக மந்திரமானா? அப்படியா, சரியா பா அப்படின்னு ஒரு கிண்ணத்துல எண்ணெயை கொடுத்து, இந்த இதை கையில வச்சுக்கோ, இந்த கிராமம் சரியா, இங்க இருந்து இப்படி இந்த கிராமத்துல சுத்தி நீ வரணும், ஒரு சொட்டு எண்ணெய் கூட அதுல இருந்து இங்க வடிஞ்சிடக்கூடாது, தழும்ப கூடாது அப்படின்னு சுத்தி வான்னு சொல்லிடுறாரு. இது என்ன பெரிய விஷயமா நாராயண பக்தர் நாரதருக்கு அப்படின்ட்டு கருவத்தோட போறாரு. போய் கால் எடுத்து வச்சோன்னு இங்க என்ன குடுக்குடுனா ஆடுது. நாராயணங்கிறத மறந்துடுறாரு. எப்படி நாராயணா அப்படின்னு சொல்றத மறந்துட்டு என்ன கொட்டிடக்கூடாது, என்ன கொட்டிடக்கூடாது. ஒரு 2 மணி நேரத்துல சுத்தி வர்றத ஒரு நாள் ஃபுல்லா சுத்துறாரு. அந்த கிராமத்தை 2 மணி நேரத்துல வந்துடலாம் வளம், ஒரு நாள் ஃபுல்லா சுத்துறாரு. சுத்திட்டு வராரு. என்னப்பா அப்படிங்கிறாரு. ஒரு துளி கூட என்ன கொட்டல அப்படின்னு. சரி, நாராயணனை எத்தனை முறை கூப்பிட்டேன்? ஐயோ மொத்தமே மறந்துட்டே பகவானே அப்படின்னு.
எனக்கு கூப்பிடவே
இப்ப தெரியுதா உனக்கு எந்த வேலையும் இல்லை, யாருக்கும் சாப்பாடு கொடுக்கணுங்கிறது கிடையாது, யாரும் காப்பாத்தணுங்கிறது கிடையாது, இல்லையா? விவசாயம் பண்ணணும், பயிரிடணும் கிடையாது, பயிரிட்டு அதை காப்பாத்தணுங்கிறது கிடையாது. உனக்கு வேலையே நாராயணா நாராயணா நாராயணா, இதை தவிர உனக்கு ஏதாவது வேலை இருக்கு? அப்ப நீ எத்தனை லட்சம் முறை கூட சொல்லிட்டு இருக்கலாம். ஆனா அவனுக்கு அத்தனை வேலையும் செஞ்சு முடிச்சிட்டு அவன் ஓய்வு எடுக்கிற நேரத்துல அவனுக்கு எப்ப வாய்ப்பு இருக்கோ அப்ப அவன் என்னைய கூப்பிடுறான். அவன் தான் உண்மையான பக்தன், நீ இல்ல அப்படின்றாரு. இப்ப நீ கேட்டதுக்கு விடை சொல்லியாச்சா இல்லையா? நான் என்ன கேட்டேங்கிறத மறந்துட்டான், யோசிக்க.
இல்லப்பா சொல்லிட்டீங்க.
எத்தனை தடவை சொல்லணும்னு கேட்டேன். அதுக்கு இப்ப நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க அப்படின்னா, உன்னோட கடமையை செஞ்சு நீ எத்தனை தடவை அன்போட கூப்பிடுறியோ அது போதும், இவ்வளோலாம் எண்ணிக்க வேண்டாம்,
கணக்கு தேவையில்லை.
கணக்கு தேவையில்லை.
தேவையில்லைன்னு சொல்லியிருக்கீங்க.
10 லட்சம் சொன்னோம். நீங்க இப்ப சொன்னீங்க பாருங்க கணக்கு, நான் இத்தனை தடவை சொல்லியிருக்கேன் சாமி அப்படின்னு சொன்னீங்க இல்லையா?
அதுக்குதான் இப்ப சொன்னேன்
நான் அதை கம்ப்ளீட் பண்ணணும்ன்றதுலதான் இருக்கேன் தவிர அதை நீங்க உணர்வுபூர்வமா சொன்னீங்களே
இருக்கிறீங்களே தவிர, அப்போ அதை கம்ப்ளீட் பண்ணணும்னு தான் இருக்கு. அப்ப இந்த மந்திரத்தை துதி பாடுறதுல நீ பின்னுக்கு போற.
அப்படிங்கிறது.
நான் சொல்றது புரியுதா? எதுக்கான மந்திரம் நம்ம கொண்டுட்டு போகணுமோ அதை நீ புறந்தள்ளுற. புரியுதா? அப்ப சிக்கலுக்கு உனக்கு தானே வரும். அதை பாத்துக்கோங்க, சரியா? அந்த மாதிரி இருக்கிறது தான் உண்மையானது. இன்னும் நம்ம நிறைய சொல்லி இருக்கிறோம். ஒரு இடத்துக்கு நம்ம பயணம் பண்றோம், இந்த பரதேசி பண்றேன்னு வச்சுக்கோங்களேன். நீ அறுசுவை தயார் பண்ணி தான் உட்கொள்ள வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. உள் அன்போட, நிறை மனசோட, நல்ல எண்ணத்தோட நீ பழைய நீராரத்தை கொடுத்தா கூட பரிபூர்ணமா வாங்கி அப்படியே மகிழ்ச்சியா எடுத்துக்கிடுவோம். நீ அறுசுவையும் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த எண்ணம் உனக்குள்ள இல்லாம இருந்தால் அதை அப்படியே வச்சிருங்க தாயிகா, நான் போய் வாரம்னு சொல்லிட்டு வந்துருவோம். புரியுதா? இதுக்கு இப்ப இந்த அம்மா கேட்டதுக்கு இது கூட பதில. எப்படி இத்தனை எண்ணிக்கை தான் நீ கூப்பிடணுங்கிறது கிடையாது. இந்த எண்ணத்தோட நீ ஒரு முறை கூப்பிட்டாலும் உன் பக்கம் செவி சாய்க்கப்படும். புரியுதா? இதுதான் நம்மளுடைய சிவசித்தாந்த சித்தர்களுடைய நிலைப்பாட்டுல சிவமாலையை நம்ம எடுத்துக்கிறனுடைய மகத்துவம் என்னன்னா இதுதான். சரியா? மத்தவங்க ஆயிரம் சொல்லலாம், நம்ம இந்த மாலை போட்டா இப்படி மகத்துவம் இருக்கு, அப்படி மகத்துவம் இருக்கு, நாம இப்படி ஆயிரலாம் அப்படி ஆயிரலாம் சொல்லலாம். அப்படி ஆனவங்கள் எங்கேயாவது ஒருவர்
துணி எல்லாம்
முன்னிலையில நிறுத்த முடியுமா?
துணி அங்கே காய போட்டு துணி எல்லாத்தையும்
எங்கள் கேள்வி அதுதான்.
அம்மா அங்கிட்டு என்னோடது இருக்கு, அதை எடுத்துட்டு வந்துடுறியா?
போங்கடா, இங்கிட்டு ஒரு ஆள் அங்க ஒரு ஆள் போங்க.
போங்கப்பா.